ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதனம் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினம் ஒரு நாமாவளியை சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் 440வது நாமாவளியாக ஓம் துரந்தராய நமஹ. இந்த நாமாவளி லோக பாரத்தை வகிப்பவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. தூஹு, அதாவது துர் அப்படின்னாலே முன்னணி, முன்னிலை, அதாவது சுமை, பலு, முக்கிய இடம், மேலான ஸ்தானம் அப்படின்னு அர்த்தங்களெல்லாம் கொடுக்கும். உச்சி, சிகரம், இதெல்லாம். அப்படி முருகப்பெருமான் எப்படி இருக்கார்னா எல்லாத்துக்கும் காரிய நிர்வாகியாக, முக்கிய ஸ்தானமாக, மேலான இடமாக முருகப்பெருமானே இருந்து அனைத்து உயிர்களையும் பஞ்ச கிருத்தியத்தின் மூலமாக இயக்கி கொண்டிருக்கார். அப்பேற்பட்ட அந்த சுப்பிரமணிய சுவாமியாக இருந்து எல்லா லோகத்தையும் அனுகிரகம் பண்ணக்கூடியவர். அந்த லோகத்தில் ஏற்படக்கூடிய அந்த மாற்றத்தை அனுசரித்து அந்த மாற்றத்தை ஏற்படுத்தி அந்த மாற்றத்தின் மூலமாக நிர்வகிக்கக்கூடியவர் முருகப்பெருமான். அதனால தான் அடியார்களெல்லாம் இறைவனிடத்தில் சரணாகதி அடையிறது. அபிராம்பற்ற வர்ணிக்கும்பொழுது நன்றே வருகினும் தீதே விளைகினும் நான் அறிவது ஒன்றேயும் இல்லை, உனக்கே பரம், எனக்கு உள்ள எல்லாம் அன்றே உனதென்று அளித்து விட்டேன், அழியாத குணக்குன்றே அருட்கடலே இமவான் பெற்ற கோமலமேன்னு வர்ணிப்பார். அருணா சுவாமிகள் வர்ணிக்கும் பொழுது நாளின் செய்யும் வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோள் என் செய்யும், கொடும் கூற்றென் செய்யும், குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சலங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே அப்படின்னுவார். அப்படி இறைவன்கிட்ட சரணாகதி அடைஞ்சிட்டா நம்மளுடைய எல்லா பாரத்தையும் அவர் பார்த்துப்பார். எப்பேற்பட்ட வினைகளையும் அவர் அனுகிரகம் பண்ணி அதை மாற்றிடுவார். அப்படி இந்த லோக பாரத்தையே வகிக்கக்கூடியவர் அவர்தான் எல்லாத்துக்கும் காரிய நிர்வாகியாக இருக்கக்கூடியவர். அப்படி அந்த தத்துவார்த்தமான வர்ணனை இந்த நாமாவளி இந்த லோக பாரத்தை வகிப்பவருக்கு நமஸ்காரம்னு வர்ணிக்கிறது. ஓம் துரந்தராய நமஹ. ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.